அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா நம்மளோட விஜய், அவர் கூட ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? அவரோட போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே வந்துட்டு இருந்தது. நான் யாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் எனக்கு யோசனை வச்சு, இவர் வந்து விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய சீரியல் வந்தது இல்லையா, அதில் நம்ம வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்தது. அதில் வந்து இவர் கொஞ்சம் சீன் வந்திருக்காரு. அதுக்கப்புறமா தெலுங்கில் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது அவரோட ஃப்ரெண்டு போல். அதனால் வந்து தெலுங்கில் நம்ம சுவாமி வந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா, அதனால் வந்து அங்கே ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்களோட நின்று செம்ம போஸ்ட் எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஏதோ விளம்பரத்தில் நடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது ரொம்ப ஒரு வாரமாகவே இது வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. நம்ம இது போடவா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி, இதை பற்றி பேசலாம், சுவாமியோட இருக்கிறது யாருன்னு தெரியாமல் எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். இப்போ தான் தெரிஞ்சது இவர் யார் அப்படின்னு. இப்போ சீரியல்லாம் வந்து சூப்பராக வந்து தெலுங்கில் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களே. செம்ம விஷயம் இல்லை, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.